அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கரா லேண்டுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் செஞ்சேரி புத்தூருங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. இது மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 ஏக்கராங்க. நல்ல செம்மண் பூமி, சுற்றியுமே பார்த்தீங்கன்னா கம்பி வேலி போட்டு வச்சுருக்கிறாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க. நம்ம லேண்ட்லேருந்து ஒரு 3வது லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஏபி வாய்க்காலும் கிராஸ் ஆகுது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் ரொம்ப நல்லாவே இருக்குங்க. பூமி பார்த்தீங்கன்னா நல்லா வடகிழக்கு சரிவாக 100% வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. எந்த ஒரு சைடுமே இழுக்காதுங்க. நல்லா ஜலமூலை இழுத்து குபேர மூலை இழுத்து வாஸ்து அருமையாக அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான பூமிங்க. இந்த பூமியை மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இது உங்களுக்கு ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா 42 லட்ச ரூபா தான் விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதேனுங்க. உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து 4 to 5 kilometre வருங்க. உங்களுக்கு தார் ரோட்லேருந்து ஒரு லேண்ட் விட்டு அடுத்த லேண்ட் அமைஞ்சிருக்குது. இந்த ஏரியாவில் லோ பட்ஜெட் லேண்ட்னா இது ஒன்று தானுங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இது வந்து வாங்கி தோப்பு பண்ணுறவங்களுக்கு, கோழி பண்ண போகிறவங்களுக்கு, எதுக்கு வேணாலும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூட்டபிள் ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு, ஆட்டு பண்ண போகிறதுக்கு எதுக்கு வேணாலும் ஆகுங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாமுங்க. ரீசேல் பர்பஸ்க்கு இந்த லேண்ட் வந்து யூஸ்ஃபுல் ஆகுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் 8012738304. நன்றி, வணக்கம்.